இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முல்லைப்பூ எப்படி கட்டுறது அப்படிங்கிறது தான். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு முல்லைப்பூ வாங்கிக்கோங்க. நல்ல வேலைங்க, எப்போதுமே பூ மலர்ந்து தான் இருக்கும். இந்த வாட்டி பாதி பூ மொட்டாவே இருந்துச்சு. அதுவும் சீக்கிரமே கட்ட ஆரம்பிச்சிட்டோம். அன்றைக்கி வெளியில் அவுட்டிங் போயிட்டு வந்தனால பசங்க சீக்கிரமே தூங்கிட்டதுனால ஒரு ஏழு மணிக்கே கட்ட ஆரம்பிச்சனால பாதி பூ வந்து அப்படியே மொட்டாவே இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கால் கட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? கையில் கட்ட தெரியாதவங்க இந்த கால் கட்டு தான் ஃபஸ்ட்டு சொல்லி தருவாங்க. அதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னா, காலை காமிச்சா நல்லா இருக்காது இல்லையா, பூவை போய் காலில் வச்சா கட்ட முடியும். அதனால சேரோட லெக் இருக்குல்ல, அதில் வந்து நூல் விட்டு கட்டி வச்சுருக்கேன். ஒரு சைடு ஒரு நூல் வந்து விட்டுருக்கேன், அதாவது மூணு நூலாக தெரியும். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட இஷ்டம் தான். ஒவ்வொரு பூவாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ரெண்டு ரெண்டு பூவாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அது உங்களோட இஷ்டம். நான் ரெண்டு ரெண்டு பூவாக எடுத்துக்கிட்டேன். அந்த பூ என்ன செய்யணும்னா, அந்த ரெண்டு ஹோல், அந்த ஹோல் தெரியுது பார்த்தீங்களா, ரெண்டு நூலுக்கும் நடுவில் கீழே ரெண்டு பூ மேலே ரெண்டு பூ வச்சு ஒரு நாட் போடணும். மேலே, அதாவது மேலேயோ கீழேயோ ரெண்டு சைடு எதில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுற்றி ஒரு நாட் போட்டிங்கன்னா நாட் விழுந்துடும். இவ்வளோ தாங்க இந்த கால் கட்டுங்கிறது. நீங்கள் கையில் கட்டுறதை விட இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இன்னொரு நாட் கூட நீங்கள் போட்டுக்கலாம், அது உங்களுடைய இஷ்டம். ஒரு நாட்லேயே விட்டாலும் ஓகே தான். அடுத்து என்ன பண்ணணும்னா, அதே மாதிரி தாங்க கண்டினியூஸாக கீழே ரெண்டு பூ மேலே ரெண்டு பூ, அது நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அதனால் ஒன்றும் கிடையாது. ஏன்னா கையில் கட்டும்போது தான் நம்ம எப்படி வைக்கிறோமோ அதோ ஃப்ளோவில் வச்சா தான் நமக்கு வந்து அந்த நாட் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் கால் கட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான எந்த பிரச்சனையுமே கிடையாது. நம்ம எப்படி வச்சாலும் நம்ம வந்து நாட் போட்டுக்கலாம். அதனால் நீங்கள் எப்படி வேணாலும் வச்சு கட்டிக்கலாம். இதே மாதிரி அடுத்தடுத்து என்னென்ன பூ வைக்கணுமோ அதே மாதிரி இதே மாதிரியே ஃபுல்லாகவே நீங்கள் வச்சு கட்டிக்கணுங்க. கீழே ரெண்டு பூ மேலே ரெண்டு பூ, இதே மாதிரி அதே மாதிரி இதே மாதிரி அதே மாதிரின்னு சொல்கிறேன்னா அப்படிலாம் இல்லைங்க. அவ்வளோதாங்க, பூ கட்டுறது ரொம்பவே சிம்பிள். நீங்கள் பிகினராக இருக்கும்போது கையில் கட்டி பழகுறீங்கன்னா, நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மொட்டாக இருக்கும்போது நீங்கள் வாங்கி கையில் கட்டினீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. அதுவும் மூணு மூணு பூவாக வச்சு கட்டி பாருங்களேன், நம்மளாடா இந்த பூவை கட்டணும் அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மொட்டு வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம மொட்டாக கட்டிட்டோன்னா அவ்வளோ சீக்கிரம் விரியாது, நல்லா பந்து மாதிரி சூப்பராக இருக்கும். ஆனால் விரிஞ்சிருச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க, கொஞ்சம் கத்தா வந்து கஷ்டமாக இருக்கும். இந்த தண்டு நமக்கு நீளமாக இருக்கிறதுனால நம்ம கையில் பிடிச்சிக்கிறதுக்கும் வாகாக இருக்கும். இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து நான் அந்த பூ வந்து அதாவது கால் கட்டில் வந்து அந்த ஓரளவுக்கு கட்டிட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்களா? இது வந்து மொட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு எப்படி தெரியுது, ஆனால் வளர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பட்டையாலாம் தெரியாது, நல்லா குண்டாக புசு புசுன்னு தெரியுங்க. அது எப்படி இருக்குங்கிறத காலையில், அதாவது இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கும்போது நைட்டு தான் அந்த பூவை கட்டினேன். அது காலையில் விரிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத காமி ரியே ஃபுல்லாகவே கட்டி முடிச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த வாட்டம், அதாவது உங்களுக்கு இந்த நாட் போடுறது எவ்வளோ தூரம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் போகிறோம். ஏன்னா நான் எனக்கு கையில் கட்ட தெரியுங்கிறதுனால உங்களுக்கு எப்படி கட்டணும்னு காமிக்கிறதுனால இந்த மெத்தட் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் இந்த கால் கட்டுலாம் எப்படி கட்டுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னு. அதுதாங்க இது. இவ்வளோ சிம்பிளாகவும் நீங்கள் கட்டலாம், இதுவும் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் இதை விட நீங்கள் கையில் கட்ட மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அதே மாதிரி இதுலேயே மாலை கட்டெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து காமிக்கிறேன். எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த முல்லைப்பூலேயே மொட்டு வந்து ரொம்பவே அந்த காய் மாதிரி இருக்குங்க. அந்த மொட்டை தான் எங்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது பெரியவங்க தான் பூ கட்டுவாங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த பூ தரமாட்டாங்க.
அதுலேயே நல்லா மொட்டு பச்சை கலரில் காயாகவே இருக்கும். அதை கட்டி நாங்கள் பழகணுங்க. அதில் நாங்கள் நல்லா கட்டி பழகுனா மட்டும்தான் எங்களுக்கு வந்து பூ கட்டவே கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் கட்டி பழகி தாங்க நாங்கள் இப்போ வந்து இப்படி பூ கட்டிக்கிட்டு இருக்கோம். அதாவது பூ கட்டிக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து ஒரு கிராமத்துலேயோ இல்லை வீட்டில் பூ கட்ட தெரிஞ்சவங்க இருக்கும்போது நமக்கு சொல்லிக் கொடுக்கும்போது இப்படி தான் செய்வாங்க. அதனால தான் நான் எப்போதுமே ஒவ்வொரு வீடியோலையும் என்ன சொல்லுவேன்னா, அந்த முல்லைப்பூ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா முல்லைப்பூவை பொறுத்த வரைக்கும் காம்பும் நல்லா நீளமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் மட்டும் நீங்கள் கட்டி பழகிட்டீங்க, அடுத்து நீங்கள் வந்து எந்த பூ கட்டினாலும் உங்களுக்கு ஈஸியாக வரும், உங்களால் கட்ட முடியும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தாங்க எங்கள் வீட்லேயும் இந்த முல்லைப்பூவோட காய், அதாவது ரொம்ப குட்டியாக இருக்கும். அடுத்த வீடியோவில் அது வந்து நான் காமிக்கிறேன், அந்த காய் வந்து எப்படி இருக்கும், அதில் நாங்கள் எப்படி கட்டி பழகணும் அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த கால் கட்டில் வந்து நம்ம வந்து இந்த கால் நான் பூவை ஃபுல்லாகவே கட்டி முடிச்சாச்சு. நான் வந்து கொஞ்சமாக தாங்க கட்டியிருக்கேன், நிறையாலாம் கட்டலை. இது வந்து உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த கால் கட்டு மெத்தடு எப்படிங்கிறத காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி வேறு என்ன பூவில் என்ன மாதிரியான மாடலில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியும் பூ கட்டி போடலாம்.